வீடியோ பார்க்குற எல்லாருமே லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க மக்கா.
என்னல அஜய், தொந்தரவு பண்ற மாதிரி சும்மா சும்மா ஃபோன் பண்ணிட்டு இருந்தா உடனே வாணி கூப்பிட்டா எதுக்கு? சீக்கிரம் சொல்லு.
ஏம்பல வந்தோன்னு இப்படி கத்திட்டு இருக்க, என்ன பண்ணிட்டு இருந்த?
ஏய் சொல்லுல, எதுக்கு கூப்பிட்டானே? எனக்கு வீட்டுல 1008 வேலை இருக்குல்ல, எல்லாத்தையும் போட்டுக்கிட்டு வந்துருக்கீங்க, ஏன்னு சொல்லு.
என்னல மக்கா, பப்ளிக் எக்ஸாம் இல்லையா, படிச்சுக்கிட்டே இருந்த?
கடுப்பு ஏத்தாதுங்கள, வேலையிலையும் விட்டுக்கிட்டு வந்துருக்கீங்க, என்னன்னு சீக்கிரம் சொல்லுங்க.
என்ன சுபி, படிச்சுட்டு இருந்தவன தொந்தரவு பண்ணிட்டேனோ?
அதான் பண்ணியாச்சுல, அப்புறம் என்ன சொல்லு.
என்னல நல்லா படிச்சியா? அப்ப இந்த தடவை ஸ்டேட் ஃபர்ஸ்ட் தானே?
அஜய் என்ன கடுப்பு ஏத்தாத, நீ எதுக்கு கால் பண்ணி என்ன வர சொன்னா? உடனே சொல்லு.
வேண்டாம் மக்கா, இவனை போ சொல்லு.
என்னல மக்கா பொசுக்கடி போன்னு சொல்லிட்டா? நீங்க கூப்பிட்டனால எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தேன், இப்ப ஏம்பல ஜகா இப்படி சொல்லியா?
பின்ன என்னல, வந்த நேரத்துல இருந்தே காலில் சுடு தண்ணி ஊத்துன மாதிரிலே நிக்கிய, நான் போறேன் போறேன் போறேன். அப்படி என்னல வேலை பார்த்துட்டு இருந்தா? ஜெகன் அவனை திட்டாதல, அவன் படிச்சுட்டு இருக்கும்போது நம்ம கூப்பிட்டோன்னா அவனுக்கு கோவம் வந்துருங்க, அதனால தான் அவனுக்கு கோவப்படியா.
நானா? நான் படிச்சிட்டு இருந்தேனா? ஏம்பல அஜய் நீ வேற, படிச்சிட்டு இருந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு இருந்தேன்ல.
என்னல சொல்லியா, படிச்சுட்டு இருந்த மாதிரி நடிச்சிட்டு இருந்தியா?
ஆமால, கொஞ்ச நேரம் புக்கை தூக்கணும்னே அப்படி தூக்கமா வந்து படிச்சுக்கிட்டே இருந்த மாதிரி இருந்தானா புக்கைய முகத்துல போட்டுட்டு தூங்கிட்டேன்ல. நீ ஃபோன் பண்ணும்போது தான் புக்கே மூஞ்சில இருந்து வெளியெடுத்து வச்சேன். நல்ல நேரம் மூஞ்சில புக்கு கிடந்ததால என் தங்கச்சி கூட நினைச்சிருக்கிய ஏதோ படிச்சதெல்லாம் காணாம சொல்லி பாக்கியானே.
அப்ப எதுக்குல வந்தோன்னு அப்படி திட்டுனா? முக்கியமான வேலை செய்துட்டு எழுப்பி விட்டுட்டீங்க எழுப்பி விட்டுட்டீங்க நீ.
என்ன தூங்கிட்டு இருந்தவனை எழுப்பி விட்டுக்கிட்டு இனி அந்த தூக்கம் முதல்ல இருந்து வருமால போச்சு.
சரி சரி வாங்கல, விடுங்க, சண்டை போடாதுங்க, கிரவுண்டுக்கு போமா.
ஏய் உனக்கு கொஞ்சமாவது பொறுப்பு இருக்கால? கிரவுண்டுக்கு போமான்னு கேக்கியா?
ஏம்பல உனக்கு படிச்சேன்னா நீ போய் படிப்போ.
தூக்கத்துல இருந்து எழுப்பி விட்டுட்டு கிரவுண்டுக்கு போமான்னு கேக்குறீங்க உங்களுக்கு?
லே மக்கா, நான் கூப்பிட்டதே எங்க அக்கா வீட்டு போய் எங்க அக்காவை பார்த்துட்டு வருவோமால, வாங்கல போயிட்டு வரலாம்.
உங்க அக்காவை பார்க்கவா? முதல்ல சொல்லுங்க, நல்ல Dress போட்டு வந்திருப்பேன்ல.
எங்க அக்கால தான் பார்க்க போறோம், ஒன்னு நேரம் மாப்பிள்ளை பார்க்க வரல, வா போய் பார்த்துக்கிட்டு வந்துருவோம்.
அதுக்கு இல்லல, பக்கத்துல ஏதாவது நல்ல பிள்ளை ஏதாவது இருந்தா எல்லாரும் பாப்பாங்கல்ல, அதுக்கு தான் சொன்னேன்.
ஆ நல்லா பாப்பாவ, போ போ. வாழை எங்க அக்காவை பார்த்து நிறைய நாள் ஆகுது, போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
சரி பின்ன வா.
நான் பூமாரிட்ட என்ன கேட்டுட்டேன்னு இப்படி கோவப்பட்டுட்டு போனான்னு தெரியலையே. அவங்க அத்தை வீட்டுக்கு போனா அவங்க வேற எல்லா கோவத்தையும் என் மேல காட்டுறாங்க. இங்க பூமாரி மட்டும்தான் நல்லா பேசிட்டு இருந்தா, இப்ப இவ்வளோ என்கிட்ட பேசுறது ஸ்டாப் பண்ண மாதிரிலே இருக்கு. நான் இங்க வந்ததால தான் எல்லாருக்குமே பிரச்சனையா இருக்கு. பேசாம நம்ம அம்மா வீட்டுக்கு போயிடலாமோ, அவங்களாவது நிம்மதியா இருக்கட்டு. நம்மளால தான் அவைய அப்பாவும் அவங்களும் பேசுறதே இல்லை. அஜிதா ஆ சொல்லுங்க அத்தை.
என்ன மக்களே, அங்க போனீங்களே பார்வதி வீட்டுல, நல்லா பேசிக்கிட்டாலாமா?
ஆ ஆமா அத்தை, நல்லா பேசிக்கிட்டாங்க. என்ன புது ஆளு மாதிரியே பார்த்துக்கல அத்தை, நல்லா பார்த்துக்கிட்டாங்க.
அப்படியே மக்களே, ஏதான் வெளியே சட்டு புட்டுன்னு சொல்லிட்டு மனசுல அப்படியே தான் பொட்டுன்னு பேசிட பார்த்துக்க. ஆனா பாவம் நல்ல கேரக்டர் பார்த்துக்குமா.
ஆமா அத்தை, நல்லா பேசிக்கிட்டாங்க. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிட்டு இருந்துச்சு.
அதிகா பேசினாலாமா?
ஆ ஆமா அத்தை, அவங்களும் நல்லா பேசினாங்க.
எப்பம்மா வந்தியே?
நான் வந்து ஒரு 10 நிமிஷம் தான் அத்தை ஆகும்.
சரி மக்களே சரி. அவன் எங்க காணல?
ஆனந்த் அண்ணாவை பார்த்துட்டு வந்துட்டு இப்போதான் போனாங்க.
ஆ சரிம்மா, போயிட்டு வரட்டு. நாளைக்கு காலையில அம்மையும் அப்பாயும் போய் பார்த்துட்டு வாங்கண்ணம்மா.
ஆ சரி அத்தே.
மக்களே, உனக்கு இங்க நல்லா பிடிச்சிருக்காம்மா?
ஆமா அத்தை, எனக்கு இங்கே எல்லாரையும் நல்லா பிடிச்சிருக்கு. அதை விட உங்களை எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அத்தை.
உனக்கு என்ன வேணாலும் என்கிட்ட கேளுனா மக்களே.
ஆ சரி தே.
எப்பவும் இந்த மாதிரி சிரிச்சுக்கிட்டு அரவிந்தனியா சந்தோஷமா இருக்கணும், அதுதான் என்னோட ஆசை.
சரி அத்தை.